இதுவும் தெரியணும், அதுவும் தெரியணும். எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அது தேவையில்லை. பிள்ளைங்களுக்கு பேசிக்கும் தெரியணும், இந்த ஸ்டாண்டர்ட் லைஃபும் தெரியணும். இதுதான் முக்கியம். அவங்க அமெரிக்கால இருக்கிறாங்க. நாங்க 2 மாசத்துக்கு ஒரு வாட்டியோ இல்ல 6 மாசத்துக்கு ஒரு வாட்டி பேசினாலும் விட்ட இடத்துல இருந்து பேசுவோம். tamil ஃபேமிலியில பிறந்திருக்கேன். ஆனா tamil எனக்கு ரொம்ப, நம்ம திட்டு வாங்கினாலும் மார்க் எடுத்துட்டோம்ப்பா அந்த மாதிரி. என்ன தங்கமலர் சொல்ல மாட்டாங்க. இல்ல தங்கமலர் உனக்காக பெருசா வந்து வெயிட்டிங், அப்ப வரும்போது பாத்துக்கலாம். ஸோ எப்பவுமே பொறுமையா வெயிட் பண்ணா அதோட பலன் கண்டிப்பா கிடைக்கும். அதுல ஸ்ட்ரிக்டா இருந்தாங்க. எங்க அப்பா எதுக்குமே ஸ்ட்ரிக்ட் கிடையாது, கை ஓங்கினது கூட கிடையாது. அந்த ஸ்ட்ரிக்ட்னஸ் இல்லம்மா, ஆன் டைம் ஸ்கூலுக்கு போகணும். பிடிக்குதோ பிடிக்கலையோ கல்வி முக்கியம்.
பெருமதிப்புக்குரிய Sri media Tamil YouTube channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் மூத்த பத்திரிகையாளர் ஆர் கண்ணன் என்ற விஜயா கண்ணன் பேசுகிறேன். இந்த sri media Tamil YouTube channel மிக அற்புதமான மிக சிறப்பான பேட்டிகளை எல்லாம் உங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறது. இப்போது நீங்கள் காண இருப்பது, கேட்க இருப்பது என்று சொல்ல வேணாம், ஆனால் பார்க்கலாம். ஏனென்றால் இது vasanth&co உங்களுக்கு தெரியும், அற்புதமான ஒரு பெரிய நிறுவனம். அந்த காலம் அது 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 வசந்த கோ காலம், இந்த காலம் இதுவும் இதுவும் வசந்த கோவின் காலம். vasanth&coங்கிறது அவ்வளவு புகழ் பெற்றது. வசந்தகுமார் சார் எவ்வளவு அற்புதமாக நடத்திட்டு இருந்தார். அவர் அமரராகிவிட்டார் 3 ஆண்டுகளுக்கு முன்பாக. அவருடைய புதல்வி திருமதி தங்கமலர் ஜெகநாத், அவங்கள தங்க மனசு ஜெகநாத்னு கூப்பிடுவாங்களாம். அந்த அளவு பண்பான, அன்பான, பரிவான, ஆனால் கண்டிப்பான, தலைமை பண்பு மிக்க, ஆளுமை மிக்க அற்புதமான பெண்மணி அவர். அவர் இப்போது தனது பள்ளி அனுபவங்களை கூறுகிறார். அவருடைய புகைப்படங்களோடு கண்டு ரசியுங்கள், அவரை மனமாற வாழ்த்துங்கள்.
வணக்கம். நீங்க சொன்ன மாதிரி ஒரு 3 இன்சிடென்ட் மட்டும் நான் சொல்லிடுறேன். நீங்க அதுல இருந்து ஃப்ரேம் அப் பண்ண முடியுமான்னு பாத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் இன்சிடென்ட் வந்து, சின்ன வயசுல இருந்தே அப்பா வந்து எப்படி வேணாலும் வாழணும்னுலாம் சொல்லி கொடுக்கல. எப்படியும் வாழணும், அப்படியும் வாழணும். எல்லா மக்கள் அளவுலையும் எல்லார்ட்டையுமே வந்து பழகணும்னா எல்லாமே பேசிக்ஸ்ல இருந்து தெரியணும்னு தான் எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. அவங்க கஷ்டப்பட்டு வந்தாங்க, அந்த கஷ்டத்தை எனக்கு சொன்னாங்க. நம்ம அதனால அந்த கஷ்டத்தோட உணர்வுகள் நம்ம எல்லாருக்குமே இருக்கும், எங்க எல்லாருக்குமே இருக்கும். அந்த உணர்வை வந்து நம்ம முதல்ல இருந்தே பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும். இதுதான் ஒரு பாடம். நான் இது ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி இது ஏன் சொல்றேன்னா, இது இருந்தாதான் நம்ம எந்த கண்டென்ட்னாலும் பேச முடியும். ஃபர்ஸ்ட். நெக்ஸ்ட், லைஃப்ல ஒரு 5-6 பாயிண்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் குழந்தையா இருக்கிறதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஃபாலோ பண்ணணும்னு நினைச்சு ஃபாலோ பண்ற விஷயங்கள். Where you want to adjust, we have to adjust.
ரொம்ப ஸ்டபர்னாக இருந்தால் நம்ம சுச்சுவேஷனை காம்ப்ளிகேட் தான் பண்ணிட்டு போகிறோமே தவிர அதை ஈஸ் பண்ண மாட்டோம். அது ஒரு பாயிண்ட். முடிஞ்ச வரைக்கும் ஆன் டைம் இருக்கணும். ஒரு ஆன் டைம் இருந்தாலே உங்கள் பர்சனாலிட்டியை அது மாற்றும். அந்தந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும். அதுவும் வந்து உங்களை வந்து ஒரு ரைஸ்ட் பர்சனாக காட்டும். பாரு, இந்த மேடம் இங்கே வந்தால் ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க, சரி அவங்க ஃப்ரெண்ட்ஸோடு இருந்தாங்கன்னா ஜாலியாக இருப்பாங்க. அந்த அதே இது ஒரு ஸ்மால் குரூப் ஆஃப் இதில் இருக்கும்போது வேற மாதிரி இருப்பாங்க. அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கிறது தப்பு கிடையாது. ஆனால் உங்கள் இண்டிவிஜுவாலிட்டியை வந்து மறைச்சிடக்கூடாது. அது வந்து எல்லா பிள்ளைங்களுக்கும் பேசிக்ஸாக பேரண்ட்ஸ் தான் நம்ம சொல்லிக் கொடுக்கணும். ஏன் பேரண்ட்ஸாக என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அதுதான் இப்போ தங்கமலராக நிற்கிறது. இதே இது வந்து ஏகப்பட்ட பேர் வேற வேற மாதிரி நினச்சிருப்பாங்க. ஆனால் பேசிக்ஸ் பேரண்ட்ஸ் என்ன கொடுக்குறாங்களோ, தாய் தந்தை என்ன கொடுக்குறாங்களோ அதுதான் பிள்ளைங்க. முதல்ல இருந்தே லக்ஸுரியை கொடுத்துட்டோம்னா லக்ஸுரியாக தான் இருக்கணும், தப்பு கிடையாது. எங்கள் அப்பா முடியாத பட்சத்தில் லக்ஸுரி கொடுக்கணும்னு இல்லை, இதுவும் தெரியணும் அதுவும் தெரியணும். ஸோ எந்த இடத்துல பணம் கொடுக்கலாம், இதை செலவு பண்ணி வாங்கலாம், இதை செலவு பண்ணி வாங்கக்கூடாது, இது தேவையில்லை, இது ஒரு லக்ஸுரி ப்ராடக்ட்னு டிஃப்ரென்சியேஷன் பண்ணி தெரிகிற அளவுக்கு பிள்ளைங்களை வளர்க்கணும். சின்ன வயசுலயே நம்ம எல்லாத்தையுமே காட்டணும்னு எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அது தேவையில்லை. பிள்ளைங்களுக்கு பேசிக்கும் தெரியணும், இந்த ஸ்டாண்டர்ட் லைஃபும் தெரியணும். இதுதான் முக்கியம். இது நான் வந்து சின்ன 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 இன்சிடென்ட்ஸ் வந்து என்னன்னு சொல்ல சொன்னீங்க. ஃபர்ஸ்ட் இன்சிடென்ட் சொல்லணும்னா அதான் சொன்னேன். முதல்ல அப்பாவும் நானும் பைக்கில், நான் அந்த பெருமை எனக்கு தான் உண்டு. என்னை ஸ்கூலில் ட்ராப் பண்ணது வந்து எங்கள் அப்பா தான். புல்லட்டில் வந்து ட்ராப் பண்ணுவாங்க. அந்த கொடுப்பனை எனக்கு உண்டு. அந்த இதில் தான் என் அப்பா சொல்லி கொடுப்பாங்க. போகிற வழியில் நான் வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுவேன், ரொம்ப கஷ்டப்படுவேன், நான் கஷ்டப்படுத்துவேன் ஸ்கூலுக்கு வந்து போகிறதுக்கு. எதுக்குன்னா எனக்கு ஸ்கூலுக்கு போக பிடிக்கலன்னு சொன்னதுக்கு. அதில் ஸ்ட்ரிக்டாக இருந்தாங்க. எங்கள் அப்பா எதுக்குமே ஸ்ட்ரிக்ட் கிடையாது, கை ஓங்கினது கூட கிடையாது. அந்த ஸ்ட்ரிக்ட்னஸ் இல்லைம்மா, ஆன் டைம் ஸ்கூலுக்கு போகணும், பிடிக்குதோ பிடிக்கலையோ கல்வி முக்கியம் அப்படின்னு சொல்லி என்னை புஷ் பண்ணது. அந்த டைம் புஷ் பண்ணது தான், அதோட எஃபெக்ட் தான் கல்வி முக்கியம்னு என்னை இப்போ ரியலைஸ் பண்ண வச்சிருக்கு. அதே மாதிரி கல்வின்னு சொன்னேன். அதே மாதிரி டைமுக்கு வந்து எங்கள் அப்பா அப்படி இருப்பாங்க, ஆன் டைம் இருப்பாங்க, இல்லை 5 நிமிஷம் முன்னாடி இருப்பாங்க. ஆனால் சுச்சுவேஷன் தெரிஞ்சு போகணும். ஒரு இடத்துல வந்து யாருமே வர மாட்டாங்கன்னு தெரிஞ்சாலும் உங்களுக்கு டைம் வந்து 5 மணின்னு சொல்லியிருந்தாங்கன்னா 5 மணிக்கு போகணும். இல்லை மேடம் நீங்கள் 5:15க்கே வரலாம் அப்படின்னு சொன்னாங்கன்னாலும் முடிஞ்ச வரைக்கும் 5 மணிக்கு வர பார்க்கணும். Because you have committed them for 5 o'clock. அப்படி இல்லை 5:15க்குன்னா நீங்கள் ஒரு லீஷர் டைமுக்குள்ளே, ஆனால் அவங்க சொன்ன டைமுக்குள்ளே வரணும். ஒரு வேலை உங்களுக்கு ஒரு கடமை, ஒரு வேலை முக்கியமான ஒரு ப்ரையாரிட்டி இருந்ததுன்னா அதை ஆல்டர் பண்ணால் நீங்கள் வந்து ஒரு கமிட்டட் டைம் சொல்லணும். இல்லைங்க என்னால் 6 மணிக்கு மேலே தான் வர முடியும், 7 மணிக்கு மேலே தான் வர முடியும், ஃபிக்ஸ்ட் அப்பாயின்மெண்ட் 7 மணிக்கு மேலே வந்து வரும்போதுன்னா அந்த கமிட்மெண்ட்டை நீங்கள் கொடுத்த கமிட்மெண்ட்டை நீங்கள் வந்து அக்செப்ட் பண்ணி பண்ணணும். நான் வந்து ஒரு வேளை வர முடியலன்னா மன்னிப்பு கேட்கறதுக்கும் தயாராக இருக்க வேண்டும். எதுக்குன்னா நம்ம டைம் வந்து மற்றவங்களோட time is a valuable time. நம்ம அதை வேஸ்ட் பண்ணக்கூடாது. செஞ்சதை சொன்ன டைமுக்கு போகணும் முடிஞ்ச வரைக்கும். சுச்சுவேஷன் சேஞ்சஸ் ஒரு ஒரு நாள் அப்படி இப்படின்னு ஆகும். ஆனால் மேக்ஸிமம் என்ன பண்ணுறீங்களோ அதுதான் உங்கள் லைஃப் சைக்கிளில் காட்ட போகிறது. நான் படித்தது வந்து Alpha Matriculation higher secondary school. அந்த ஸ்கூலில் வந்து ஸ்கூல் நாங்களும் வளர்ந்தோம், ஸ்கூலும் வளர்ந்தோம் மாதிரி தான். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நாங்கள் சின்னதுலேருந்து அந்த ஸ்கூல் வளர்ச்சி சின்ன ஸ்டார்டிங்லேருந்து அது வளர்ந்து பில்டிங்காக இருந்து இவ்வளோ வளம் இருக்கிற வரைக்கும் நாங்கள் அந்த ஸ்கூலோட தான் வளர்ந்தோம். அதில் சின்ன சின்ன இன்சிடென்ட்ஸ் வந்து மெமரபுளாகவும் இருந்தது, சந்தோஷமாகவும் இருந்தது. இன்ஃபேக்ட் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் வந்து அபர்ணான்னு சொல்லிட்டு 8ஆம் கிளாஸில் படித்ததுலேருந்து ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் 2 பேரும் இன்னைக்கு வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க அமெரிக்காவில் இருக்கிறாங்க. நாங்கள் 2 மாதத்துக்கு ஒரு வாட்டியோ இல்லை 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி பேசினாலும் விட்ட இடத்துல இருந்து பேசுவோம். அந்த அளவுக்கு எங்கள் 2 பேருக்குள்ள ஒரு கம்பேட்டபிலிட்டி இருக்குது. எல்லாருக்கும் ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் அமையிறது. ஸ்கூலில் அமையிற ஃப்ரெண்ட்ஸ் எப்படின்னா உன்னை ஸ்கூல் லெவலில் என்ன பார்த்தாங்களோ அப்படியே தான் இப்போ வரைக்கும் பார்ப்பாங்க. அதே மாதிரி நான் படித்தது கோயட் ஸ்கூல். அதனால் அந்த பசங்களும் சரி, பிள்ளைங்களும் சரி, அந்த பொண்ணுங்களும் சரி, எல்லாருமே இன்னைக்கு வரைக்கும் ஒரே மாதிரி கள்ளக்கப்படாமல் இல்லாமல் அது அந்த ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது. அது வந்து அந்த பருவத்தில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும். இப்போ எதுனாலும் எக்ஸாசரேட் பண்ணுற மாதிரி அப்படிலாம் கிடையாது. பசங்கனாலும் ஒன்று தான், பொண்ணுங்க தான் ஒன்று தான் அப்படின்னு வளர்ந்த ஆம்பியன்ஸ் வந்து இப்போ இருக்கான்னு தெரியாது. ஆனால் அப்போ ரொம்ப நல்லா இருந்தது. நட்புனா என்னன்னு அங்கே ரொம்ப உணர்வு பூர்வமாக இருந்தது. நான் அதே மாதிரி சில விஷயங்களை வந்து நம்ம பாசிட்டிவாக எடுத்துக்கணும். அந்த நேரத்தில் வருத்தமாக இருக்கும், ஆனால் அது ஃபியூச்சரில் வந்து ஒரு ஹெல்பிங் ஸ்டோனாக தான் இருக்கும்னு சாரோ சரி டீச்சர்ஸோ சரி நல்லா என்கரேஜ் பண்ணி எவ்வளோ ஆர்வமாக கிளாஸ் எடுக்கிறாங்களோ அது மாதிரி தான் இருக்கும். அதில் 1-2 விஷயங்கள் இன்சிடென்ட் சொல்ல விரும்புகிறேன். tamil மேம்கிட்ட திட்டு வாங்கினது. ஏன்னா எனக்கு நான் tamil ஃபேமிலியில் பிறந்திருக்கேன். ஆனால் tamil எனக்கு ரொம்ப கரெக்டாக வராது. அதனால எங்கள் டீச்சர்ஸ் திட்டுவாங்க. ஆனால் அந்த டீச்சர் அப்போ திட்டி அதனால நான் போர்ட்ஸில் நிறைய மார்க் எடுக்கும் போது அது எனக்கு பெருமையாக இருந்தது. அப்பா நம்ம திட்டு வாங்கினாலும் மார்க் எடுத்துட்டோம்ப்பா அந்த மாதிரி அந்த திட்டுங்கள். அது ஒரு ஜெயலட்சுமி மேம், எனக்கு அனிதா டிசோசோ மேம்னு எங்களுக்கு டீச்சர், 12th teacher. அவங்க என்னை கூப்பிடுற விதம், என்னை தங்கமலர் சொல்ல மாட்டாங்க. அந்த அன்பா பேசினது, புரிய வச்சது, சிரிச்ச முகத்தோட கிளாஸ் எடுத்தது, அதெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும். அந்த மேமை வந்து யாராலையும் மறக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு ஸ்வீட் டீச்சர். அதே மாதிரி ரூத் மேம், இங்கிலீஷை வந்து இங்கிலீஷ் மாதிரி ஸ்ட்ராங்காக சொல்லி கொடுத்த டீச்சர். இது மாதிரி பல டீச்சர்கள் இருக்காங்க. அதில் வந்து குறிப்பிட்டு இந்த பேர்லாம் சொல்கிறேன். பட் எல்லா டீச்சருமே எங்களை மோல்டு பண்ணி கொண்டு வந்தது. இன்ஃபேக்ட் எனக்கு தங்கம்னு ஒரு டீச்சர் ப்ரைமரி கிளாஸில் எடுத்தாங்க. என் பேர் மேட்ச் ஆகுறதுனால எனக்கு அந்த டீச்சரோட ஞாபகம் இருக்குது. அதே மாதிரி சில்வியா மேம், நிறைய டீச்சர்ஸ் வந்து எதுக்குன்னா அந்த ஸ்கூல்லையோடு நாங்கள் வளர்ந்ததுனால எனக்கு அவங்க எல்லாருமே எப்படி ஆயிடுச்சுன்னா நட்புக்கு மீறின்னு சொல்ல விட அன்புக்கு மீறின அடங்கிய பிள்ளைகள் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஆயிட்டோம். அதனால அந்த அளவுக்கு டீச்சர்ஸ் எங்க மேல உயிரா இருந்தாங்க. நாங்களும் அந்த டீச்சரோட மேல உயிரா இருந்தோம். அதுதான் அந்த பாண்டு வந்து இப்ப டீச்சர் வந்தோம் நடத்தணும்னு இல்லாம நீ படிக்கிறியா, பாஸ் ஆறியா, போய் அடுத்த கிளாஸ்ல வந்து வரியா, அது வரைக்கும் கொண்டு வந்தது டீச்சர்ஸ் தான். சொல்ல விரும்புறது ஒரு விஷயம் என்னன்னா, நான் வந்து 10th கொஞ்சம் வீக்காக இருக்கிறேன்னு எங்கள் அம்மா அப்பா வந்து எங்கள் அத்தை வசந்தா அத்தை வீட்டில் வந்து எங்கள் அப்பாவோட இரட்டியார் வசந்தா அத்தை வீட்டில் தான் படிக்க வைப்பாங்க. அங்கே வந்து அவங்க 2 பேர், 2 டாட்டர்ஸ், பூர்ணிமா, வதனா, அவங்க 2 பேர் நானும் அங்கே உட்காந்து அவங்க வீட்டில் உட்காந்து எங்கள் அத்தை ஸ்ட்ரிக்டாக என்னை படிக்க வச்சாங்க. அப்போ வருத்தமாக இருக்கும், என்னை வந்து ஏன்டா அது வந்து இப்படி படி படின்னு சொல்கிறாங்களே, எங்கள் அப்பா அம்மாவும் இதை புரிஞ்சுக்காம என்னை வந்து அங்கே விடுறாங்களேன்னு. நான் 10th எடுத்த 75% மேலே எடுத்த பிறகு தான் இதுக்காக தானே எங்கள் அத்தை வந்து என்னை வந்து இவ்வளோ புஷ் பண்ணாங்கன்னு ஒரு ரியலைசேஷன் வந்துச்சு. அப்போ தான் எங்கள் அத்தை மேலேயும் ரொம்ப பாசம் வந்துச்சு. ஸோ எல்லாருக்குமே கடவுள் ஒன்று கொடுக்குறாருன்னா அது இப்போதைக்கு அது வருத்தமாக இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதை தாண்டி வந்து ஒரு 5 வருஷம் கழிச்சோ இல்லை 10 வருஷம் கழிச்சு நீங்கள் திரும்பி பார்க்கும்போது, ஓ கடவுள் இப்படி செய்யலைன்னா நம்ம அப்படி இருந்திருக்க மாட்டோம்ல அப்படின்னு தோண வைக்கும். நிறைய instance, school instance, college instance. நான் ஸ்கூல்லையும் நல்லா டான்ஸ் ப்ரோக்ராம் எல்லாத்துலேயும் பார்ட்டிசிபேட் பண்ணுவேன். ஸ்போர்ட்ஸ் கேப்டன்ஷிப் வரும்போது ஒரு பாயிண்ட் என்னாச்சுன்னா, நான் போனேன், ஆனால் அது எனக்கு கிடைக்கல. ஆனால் அப்போ வந்து என்ன மனசுக்குள்ள நான் சொல்லிக்கிட்டேன்னா, இல்லை தங்கமலர் உனக்காக பெருசாக வந்து வெயிட்டிங், அப்போ வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு தான் ஒரு ஒரு பாயிண்ட்லையும் காலேஜ்லையும் ஒரு இது எதிர்பார்த்தேன், அது கிடைக்கலையா தங்கமலர் இன்னும் நம்மளுக்காக பெருசாக வெயிட்டிங். ஸோ எப்பவுமே பொறுமையாக வெயிட் பண்ணால் அதோட பலன் கண்டிப்பாக கிடைக்கும். You want the பவர்னு நினைக்கக்கூடாது. This is given as a power to யூன்னு நினைச்சிட்டாலே பாதி விஷயம் சால்வ் ஆயிரும். எதையும் எது பின்னாடி ஓடாம இப்போதைக்கு இது இருக்கு, நம்ம சந்தோஷமா இருப்போம்னு நினைச்சிட்டா டிரைவ் வந்து வேற மாதிரி இருக்கணும். கோலை நோக்கி ஓடுறது ஓடணும், but of the material life அது சொல்றேன். அதுல இது வரைக்கும் நம்ம எது சந்தோஷம் கொடுக்குதோ அதை செய்யறோமா, 100% ஃபைன். என்னன்னு சார், எனக்கு உங்க மேல மரியாதை ரொம்ப அதிகம். நீங்க கேட்டதுக்காக மட்டும்தான் இவ்வளோ பொறுமையா எல்லா interview கொடுத்துட்டேன் சார். நான் யாருக்குமே இவ்வளோ interview கொடுத்தது இல்லை. Thank you.
நன்றி, வணக்கம்.